திருவொற்றியூரில் நேற்று தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்து விலகிய தொண்டர்கள் திமுகவில் இணைந்ததாக கூறப்பட்ட நிலையில் இதன் பின்னணியில் மோசடி நடந்ததாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இத்தனை காலம் விஜயை நம்பி இருந்ததெல்லாம் வேஸ்ட் என உறுப்பினர் அட்டைக்கான நகலை கிழித்தெறிந்துவிட்டு தவெக துண்டை கழற்றி தூக்கி வீசிவிட்டு திமுகவில் ஐக்கியமாகினர் திருவொற்றியூரைச் சேர்ந்த இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்கள். திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் தனியரசு கட்சி அலுவலகத்தில் நடந்த இந்த நிகழ்ச்சியில் 50க்கும் மேற்பட்டோர் தமிழக வெற்றிக் கழகத்தில் தங்களுக்கு மரியாதை இல்லை என்றும், பொறுப்பு தருவதாக கூறி வேலை வாங்கிவிட்டு மதிப்பதே இல்லை என்றும் குமுறியதாக கூறப்பட்டது. ஆனால் இந்த இணைப்பு விழாவே நடந்தது தெரியாது என்றும், தமிழக வெற்றிக் கழகமும் திமுகவும் கூட்டணி அமைத்து விட்டதாக பொய் சொல்லி தங்களை திமுக உறுப்பினர்களாகி விட்டதாகவும் பகீர் தகவலை தெரிவிக்கின்றனர் இளம் பெண்கள். தவெகவில் உறுப்பினர் அட்டையே இல்லாதவர்களிடம் வேறொருவரின் உறுப்பினர் அட்டையின் ஜெராக்ஸ் பேப்பரை கொடுத்து கேமரா முன்பு கிழிக்க வைத்தும், தோளில் தவெக கட்சி துண்டை கழற்றிவிட்டு திமுக துண்டை அணிந்து கொள்ளுமாறும் அங்கிருந்தவர்கள் அட்டகாசமாய் செட்டப் செய்து கொண்டனர்.
லோன் சாதாரணமாக லோன் மீட்டிங்கு அப்படின்னு தான் சொல்லிட்டுன்னு போனாங்க. நாங்கள் வந்து ஏற்கனவே அவங்கக்கிட்ட லோன் வாங்கிக்கிறோம். அதனால எங்களுக்கு முடிய போகிறதுனால இப்போ இன்னும் லோனா என்னன்னு தெரியல, லோன் மீட்டிங்னு சொல்லி தான் எங்களை இட்டுன்னு போனாங்க. அதை நம்பி தான் நாங்கள் அங்கே போனோம். அங்கே போய் நாங்கள் உக்காந்து ஒரு கால் அவர் கழிச்சு தான் எங்களுக்கே தெரிஞ்சது. அப்போ அவங்க அந்த கட்சியிலேருந்தே ஒரு தாத்தா வயசானவர் அவர் சொன்னார் எங்ககிட்ட, இந்தமாரி வந்து விஜய் கட்சியும் திமுக கட்சியும் ஒன்றா இணைய போகுது அப்படின்னு. நாங்கள் அதுக்கும் பெருசாக எடுத்து வச்சோம், விளையாட்டுக்காக காமெடியாக சொல்லியாருன்னா நினச்சோம். அப்புறம் தான் நம்ம கட்சியுடைய சால்வையெல்லாம் கையில் கொடுத்து, உறுப்பினர் கார்டெல்லாம் கையில் கொடுத்து கீழ்க்கிற மாரி ஷாலை தூக்கி போட்டுட்டு அவங்க கட்சி தவுளை வந்து எங்கள் மேலே போகிற மாரி எங்களுக்கு வீடியோ எடுத்தாங்க. எங்களுக்கு நடக்காம தான் எங்களை ஏமாற்றி இட்டுன்னு போய் எங்களை பயன்படுத்திக்கிறாங்க அவங்க, அவ்வளோதான்.
குறிப்பாக பெண்களிடம் இது மகளிர் கலந்து கொள்ளும் சந்திப்புதான் என்றும், லோன் வாங்கி தருவதாக ஆசை வார்த்தை கூறியும் கட்சி அலுவலகத்திற்குள் அழைத்து சென்றுவிட்டு சில நிமிடங்களில் ஆண்கள் பலரும் அங்கு வந்தனர்.
இதனையடுத்து திமுக துண்டு அணியுமாறு வற்புறுத்தப்பட்டதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர்.
நாங்க வந்து விஜய் கட்சியில தானே இருக்கோம், திமுகல வந்து நீங்க இந்த மாதிரி பண்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, இது ஒண்ணுமே இல்லை, சாதாரண ஒரு விஷயம் தான், சும்மா நீங்க கழுத்துல இருந்து ஷால்வை எடுக்கிற மாதிரியோ அந்த பேப்பரை கிழிக்கிற மாதிரியோ ஒரு ஆக்ஷன் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்க ஏன் இந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கேள்வி கேட்கும்போது அந்த இடத்துல எங்களை பேச விடல. பேச விடாத போது நாங்க என்ன பண்ண முடியும், ஜென்ஸ்லாம் வேற அவ்வளவு பேர் இருக்காங்க, கட்சி ஆளுங்க இருக்கும்போது அந்த இடத்துல இருந்து எங்களால வெளியே வர முடியாது. அந்த நேரத்துல எங்களை நாங்க பாதுகாத்துக்கிறதுக்கு வந்து அவங்க சொன்னதை மட்டும் தான் நாங்க செய்ய முடியுமே தவிர எங்களால வெளியே வர முடியல. அந்த ஒரு விஷயத்தினால மட்டும்தான் நாங்க அந்த இடத்துல வந்து மாறுற மாதிரி அந்த இடத்துல வந்து நாங்க நடிக்க முடிஞ்சது எங்களால அந்த ஒரு நிமிஷம். மத்தபடி வந்து நாங்க முழுசா அந்த கட்சிக்கெல்லாம் போல.
பெண்களை பொறுத்தவரை தங்களை ஏமாற்றி அழைத்து வந்தனர் என்று கூறினார்கள் என்றால், இளைஞர்களோ ஏற்கனவே திமுகவிலேயே இருந்து கொண்டு தவெகவில் இருந்ததாக பொய் சொல்லி மீண்டும் திமுகவில் இணைந்ததுதான் ஹைலைட். ஒரு சில நாட்களுக்கு முன்பு ஆன்லைன் மூலம் தவெகவில் உறுப்பினராக சேர்ந்து தங்களுக்கு கட்சியில் எந்த பொறுப்பும் வழங்கப்படவில்லை என்று வீரவசனமும் பேசி நகலை கிழித்து தற்பொழுது தாய் கழகத்திலேயே இணைந்திருக்கின்றனர். தங்களுக்கு லோன் வாங்கி தந்தாலும் தங்கள் ஆதரவு விஜய்க்குதான் என்று அக்கட்சியின் தொண்டர்கள் கூறி வருகின்றனர். இந்த வீடியோ அனைத்தும் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வரும் நிலையில் திமுக வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் பெருமைக்காக வேறு கட்சியில் இருந்து விலகி திமுகவில் இணைந்ததாக போலி நிகழ்ச்சியை நடத்திய திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் மற்றும் நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு திமுக உடன்பிறப்புகள் கொந்தளித்து வருகின்றனர்.